அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு முக்கியமான விஷயம் எதை பற்றினதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, சமீபமாக நான் பாலிமர் செய்தியில் கேட்ட ஒரு செய்தி. அது என்னென்னா, அந்த அமெரிக்காங்கிற நாடு உலக முழுக்க பார்த்துட்டோம்னா ஒரு 34 கோடி பேரோ எவ்வளவோ மக்கள் பசி பட்டினியால் வாழ்கிறாங்க, துன்பப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பசி பட்டினி அப்படிங்கிறது உருவான ஒரு இடம் எங்கேருந்து பார்த்துட்டோம்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், அது இங்கிலாந்து தான். ஏன்னா அவங்க ஆதிக்கம் செலுத்த போகிறதுக்கு முன்னாடி என்ன எப்படி இருந்ததுன்னா, ஓரளவுக்காவது உணவு தயார் பண்ணி அவங்களே அவங்கவுங்களே என்ன வெவ்வேறு நாடுகளில் உலகம் முழுக்க முழுமைக்கு நான் சொல்கிறேன், அப்படி உலகம் முழுவதும் நல்லா இருந்த மக்களை நான் ஆட்சி பண்ணுறேன், ஏகாதிபத்தியம் பண்ணுறேன், காலனி ஆதிக்கம் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு சொல்லி கொண்டு போய் கண்ட கண்ட தவறான விஷயங்களையும் கலந்து விட்டு அதுக்கப்புறம் பஞ்சத்தை வர வச்சு என்னென்னமோ வேலைகளெல்லாம் பண்ணி வச்சிட்டானுங்க. ஏன்னா அவனுக்கிட்ட இருந்த ஒரே ஒரு அவனுங்களை எதிர்க்க முடியாத ஒரு ஆயுதம் என்ன இருந்ததுன்னா இந்த அணு ஆயுதம் தான் அவனுக்கிட்ட இருந்தது. அதை காமிச்சு காமிச்சு மிரட்டி அவனை பேச்சை கேட்காதவங்கள சுட்டு கொன்னுட்டான். இப்போ இன்றைக்கி 34 கோடி பேர் உலகம் முழுவதும் பசி பட்டினி அப்படிங்கிற ஒரு பிணியால் பீடிக்கப்பட்டிருக்கிறதா சொல்கிறான். ஆனால் இந்த பசி அப்படிங்கிற ஒரு விஷயம் பற்றி நான் ஏற்கனவே காணொலியில் சொல்லியிருக்கிறேன். பசியினுடைய மறுபக்கம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த வீடியோவை பகிர்ந்துருக்கிறேன். பார்க்காதவங்க முகநூலையும் பாருங்கள், என்னுடைய இதுலேயும் என்னுடைய சேனல்லையும் போயிட்டு பாருங்கள். கண்டிப்பாக அது ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா பசி பட்டினி அப்படிங்கிறது நீங்கள் இயற்கையாக எடுத்துட்டிங்கன்னா எந்த உயிருக்கும் பசியில் இருக்கிற மாதிரியான கட்டமைப்பை அந்த சங்கிலி தொடர்னு சொல்லுவாங்கள்ல, அது இயற்கை கட்டமைக்கலை. ஆனால் இந்த பசி பட்டினியால் நம்ம பாதிக்கப்படுற மக்களை நாம் தான் உருவாக்கியிருக்கோம். காரணம் என்னென்னா நம்மளுடைய ஈகோ, அதாவது ஒரு உயர்ந்த வகுப்பை சேர்ந்தவன் தாழ்ந்த வகுப்பை சேர்ந்தவனுக்கு சரியான உணவு கிடைக்க விடாமல் பண்ணுறான், அவனுக்குன்னு ஒரு இருப்பிடம் இல்லாமல் பண்ணுறான், ஒரு போட்டுக்க துணி இல்லாமல் பண்ணுறான். ஆனால் அதில் அந்த உடை இருப்பிடம் அப்படிங்கிறது இன்றைக்கி பெரும்பாலும் சரியாயிடுச்சு. ஆனால் இந்த உணவுங்கிறது தான், பசி பட்டினிங்கிறது தான் இன்றைக்கி இன்னும் முழுமையாக நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரல. அது அந்த ஒரு பஞ்சத்தை நம்ம இல்லாமல் பண்ண முடியாமல் தவிக்கிறோம். அதுக்கு காரணம் நம்ம 200-300 வருடங்களுக்கு முன்னாடி இங்கிலாந்து அரசாங்கம் பண்ண தவறு தான். தன்னுடைய பேச்சை கேட்குறவங்க அது ஒரு அகங்காரமான எண்ணத்தில், ஒரு தலக்கணத்தில், ஆணவத்தில் ஆட்சி பண்ணினதுனால தான் இன்றைக்கி நம்ம ரொம்பவே தவிச்சிட்டு, அதாவது பசி பட்டினியில் இருக்கிற மக்களை பார்த்து நம்ம தவிச்சிட்ருக்கிறோம். இதில் என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டால் பசி பட்டினி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு எந்த காலத்துலையும் இதுக்கப்புறமும் எவ்வளோ ஆட்சிகள் வரப்போகுது. இப்போ இருக்கிறவங்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே நானுமே சொல்கிறேன், இந்த உலகத்தில் இருக்க போகிறதெல்லாம் மறைஞ்சிருவோம். அதுக்கப்புறம் ஒரு பசி பட்டினி வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஏற்கனவே நான் என்னுடைய முகநூலில் தட்டச்சு செஞ்சு டைப் பண்ணி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது என்னென்னு பார்த்துட்டோம்னா, எவ்வளோ கட்டடங்கள் வந்தாலும், எவ்வளவு நம்ம தொழிற்சாலைகள் அமைச்சாலும், என்ன பண்ணாலும் நாம் அதனுடைய கூரை பகுதி மேலே மண்ணை கொட்டி நம்ம விவசாயம் பண்ணலாம். ஏன்னா ஏற்கனவே கப்பலில் மண்ணை கொட்டி விவசாயம் பண்ணுற மாதிரியான தொழில்நுட்பங்கள் எல்லாமே கடைபிடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க உலகத்தில். ஜப்பானு, வியட்நாமு இவங்கெல்லாம், அதுவும் வியட்நாம் பலபடிகள் மேலே போயிட்டு சால்ட் டாலரண்ட்டு ரைஸு அப்படி, அதாவது உப்பு தண்ணியில் விளையிற அரிசி எல்லாமே கொண்டு வந்திருக்கிறாங்க. இதெல்லாமே நம்ம ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கணும். நம்ம இப்போ பசி இருக்கக்கூடிய இடங்களில் நான் ஏற்கனவே MSP அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நிறையவே சொல்லியிருக்கிறேன். அதனால் எதிர்காலத்தில் அந்த ஒரு திட்டங்கிறது உலகம் முழுவதும் வரும்போது கண்டிப்பாக நமக்கு பசி பட்டினி அப்படிங்கிறது இல்லாமல் கூட போகலாம். இன்னொன்று, நம்ம அந்த ஃபுட் ப்ராசஸிங் அப்படிங்கிறத உலகம் முழுவதும் கொண்டு வரணும். எல்லா இடங்களுக்கும் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். நான் இதை பற்றி காணொலி பதிவிடலான்னு நினச்சிருந்தேன். ஆனால் ஒரு சூழ்நிலை இப்போ பண்ண வேண்டியதாக எனக்கு ஏற்பட்டுருச்சு. அது என்னன்னா, அதாவது இன்றைக்கி நம்ம போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் நான் நிறையவே வளர்ச்சி அடைஞ்சிட்டோம் உலகம் முழுவதும். ஆனால் அந்த போக்குவரத்தை வச்சு நம்ம என்ன பண்ணணும்னா, உணவை நம்ம சரி விகிதமாக சரியான ஒரு தகவல் அமைப்பில் நம்ம என்ன பண்ணோம், எல்லா இடங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். முதல்ல நமக்கு பசியில் வாடுறவங்க எங்கே எங்கே இருக்கிறாங்க, அவங்க எப்படி எப்படி உருவாகுறாங்க, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுக்கணும். எப்பேற்பட்ட மனுஷனாக இருந்தாலும், அவங்க பணக்காரனாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு அப்பர் மிடில் கிளாஸ்ன்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி, அல்லது ரொம்ப புவர் பாவர்ட்டி, அதாவது ஏழ்மை, ஒரு பிச்சை எடுக்கிறவங்க அப்படி இப்படின்னு என்னவா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அவங்க நேரத்துக்கு சாப்பிட்றாங்களா? பணக்காரன்னா மட்டும் பணக்காரன் நேரத்துக்கு சாப்பிட்றானா, நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறானா அப்படின்னு பார்த்துட்டாலும் அதுவும் ஒரு கேள்விக்குறி வருது. அதனால் அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்கள் நம்ம ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ வெளிப்படைத்தன்மையாக இருக்கக்கூடிய மக்கள் எங்கெங்கே இருக்காங்கன்னு பார்த்துட்டோம்னா, நம்ம நல்லா சாப்பிட்றாங்க, பணம் சம்பாதிக்கிறாங்க, அந்த சம்பாதிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு இந்த போக்குவரத்தோடைய உதவியினோட என்ன பண்ணணும்னா, உணவுகளை அவங்க இருக்கிற இடத்த தேடி கொண்டு போய் சேர்க்கணும். அதாவது வயிற்றுக்கு தேவையான சாப்பிட்றத விட்டுட்டு நாக்குக்கு ருசியானது தான் வந்து இன்றைக்கி அதிகமானவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் பணத்தை விரயம் பண்ணுறாங்க. இதெல்லாம் இதை பற்றின விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். அப்புறம் நம்ம இந்த எங்கேயா இருந்தாலும், அதாவது எங்கே இருந்தாலும்னா எங்கெங்கெல்லாம் உணவு கொண்டு போய் சேர்க்க முடியல, ஆனால் மக்கள் வந்து அந்த உணவுக்கு மூலப்பொருளை வந்து விவசாயம் பண்ணி உற்பத்தி பண்ண முடியல. அந்த விவசாயத்தை உற்பத்தி பொருளை எடுத்து எப்படி நம்ம அடுத்தது உணவாக்கி சாப்பிட்றது, இந்த மாதிரி தெரியாத இடங்கள்ல கண்டிப்பாக கல்வியோட இது மூலமாக நம்ம அடிப்படையாக அந்த விஷயத்தை நம்ம அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். விவசாயம் பண்ணணும், உற்பத்தி பொருள் எடுக்கணும், அதை சமைச்சு சாப்பிட்ணும், நல்லா ஆரோக்கியமான விஷயம் எது அப்படிங்கிறத முதல்ல நம்ம அதை முதல்ல நம்ம வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். இவங்க அமெரிக்காக்காரங்க மாதிரி வந்து ஒரு வருஷத்துக்கே வந்து 90,000 கோடி கோழிகளை அழித்து சாப்பிட்ற மாதிரியான உணவு பழக்கத்தெல்லாம் வந்து ஒரு ஆய்வுனுடைய முடிவில் எடுத்து அந்த மாதிரியான ஒரு உணவு பழக்க வழக்கத்தை கொண்டு வராமல் தான் தோன்றித்தனமாக மிருகத்தனமாக அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் பசி பட்டினி வரதான் செய்யும். காரணம் என்னென்னா, பசியை எந்த மாதிரி உருவாகுது அப்படிங்கிறத நான் என்னுடைய முந்தைய காணொலி சொல்லியிருக்கேங்க, அதில் பார்த்துக்கோங்க. மாமிசத்தையே சாப்பிட்டுக்கிட்டு நம்ம வந்து வாழ முடியாது. இன்னொன்று, நம்ம எங்கெங்கெல்லாம் பஞ்சம் இருக்குதோ அங்கங்கெல்லாம் வந்து உணவு எப்படி எந்த மாதிரியான உணவு பழக்க வழக்கங்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ந்து அவங்க அந்த இடத்துல போயிட்டு விவசாயம் பண்ண சொல்லி கொடுக்கணும். விவசாயம் எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி ஒரு பசி பட்டினி இருக்கிற இடத்துல விவசாயம் முதல்ல வரணும், அதுக்கப்புறம் தான் உணவு வரணும் அப்படிங்கிறத இந்த காணொளி மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி சரியான அந்த போக்குவரத்து இதெல்லாம் நம்ம பிரித்து வகுத்து சரியாக கட்டமைச்சு வைக்கணும். அதாவது ஒரு எந்தெந்த இடத்துக்கு இந்த கனரகங்கள் வாகனங்கள் மூலமாக கொண்டு போய் நம்ம தானியங்கள், காய்கனிகள், அப்புறம் பழங்கள் இந்த மாதிரியான இதெல்லாம் கொண்டு போகணுமா, அந்த மாதிரி இடத்துக்கு அவ்வளோ பெரிய வாகனங்களை பயன்படுத்தணும். அதுவே சிறிய வாகனங்களாக இருந்ததுன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு நகரம் இருக்குது, அதில் இருந்து பக்கத்தில் ஒரு சின்ன மாவட்டம் இருக்குது, அது பக்கத்தில் ஒரு கிராமம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கிராமத்துலேயோ இல்லது மாவட்டத்துலேயோ பசியில் வாடுறவங்க இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கையில் ஒரு ஒரு ஸ்மார்ட் ஃபோனும் இல்லாட்டி அவங்க பக்கத்தில் போய் தான் பட்னியாக கிடக்கிறேன், தனக்கு உணவு வேணும் அப்படிங்கிற விஷயத்தை பதிவு பண்ணுற மாதிரியான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்படி அவங்க கட்டமைப்பு அந்த மாதிரி தகவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்த கணம் எங்கே உணவு வீணாகுது அப்படிங்கிறத பார்த்தா அந்த வீணாகிற உணவை வந்து நம்ம பாதுகாத்து அவங்களுக்கு பசியில் இருக்கிறவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணும். இந்த மாதிரி உலகம் முழுவதும் ஒரு என்ன சொல்கிறதுனா அந்த கிலோமீட்டர் தொலைவுகளை சரியான வகையில் பிரித்து பிரித்து வைக்கணும். அந்த பிரித்து வைக்கிறதுக்குள்ளே இன்றைக்கி தான் நம்ம எலக்ட்ரானிக் வாகனங்கள், எலக்ட்ரிக்கல் வாகனங்கள்லாம் வந்துருச்சு. அந்த வாகனங்களை பயன்படுத்தி நாம் குறைஞ்ச செலவுலேயே நம்ம உணவுகளை தேவையானவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். ஆனால் பசின்னு இதில் வாடுறவங்க யார் யார் அதிகமாக இருப்பாங்கன்னு பார்த்துட்டோம்னா மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, அது குறிப்பாக இந்த நரம்பு பிரச்சனை இருக்கிறவங்க, உடல் அளவில் ஒரு ஊட்டச்சத்தே இல்லாமல் ரொம்ப குன்றி போயிருக்கிறவங்க தான் கண்டிப்பாக உணவுனுடைய தேவை அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா பணக்காரங்கள்லேயும் அந்த மாதிரியான மக்கள் இருக்கிறாங்க, ஏழைகள்லேயும் இருக்கிறாங்க. நடுத்தரமாக இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த பசி பட்டினியால் பாதிக்கப்படுறது இல்லை. அப்போ பணக்காரரையும் நாம் ஒரு நடுத்தர வர்க்கத்துக்கு கொண்டு வரணும், ஏழையையும் நம்ம நடுத்தர வர்க்கத்துக்கு கொண்டு வரணும். நம்ம பணக்காரனாக ஆக்கிட்டு அவனை நிம்மதியாக நம்ம வாழ்கிற மாதிரியான ஒரு என்ன சொல்கிறதுன்னா கருத்து கணிப்பு எனக்கு இப்போ இது வரைக்கும் வந்தது இல்லை. ஏன்னா பணக்காரனை வந்து துன்பப்படுறான், ஏழையும் துன்பப்படுறான், இவங்க ரெண்டு பேருமே துன்பப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க சமூகத்தில். இந்த நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறவங்க எப்படி அவங்க வாழ்க்கையை நடத்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம உண்மையான வளர்ச்சியாக இருக்குது. எனக்கு தேவையானது இவ்வளோ தான், எனக்கு தேவைக்கு மேலே இருக்கிறது எனக்கு வேண்டவே வேண்டாம். அதே மாதிரி ஏழைகள் எனக்கு தேவைக்கு ஏற்றதே எனக்கு எதுவுமே இல்லை, அப்போ எனக்கு தேவையானது தேவைப்படுது, நான் எனக்கு அதை இந்த ஜனநாயக மேம்பாட்டு அரசியலமைப்பு எனக்கு கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு அவங்களும் கையேந்துறாங்க. அப்போ இப்போ இந்த ஒரு என்ன சொல்கிறேன்னா கீழ்நிலை மேல்நிலையை நாம் சரியான நிலையில் வச்சா மட்டும்தான் பசி பட்டினி எல்லாம் தீரும் அப்படிங்கிறது இந்த காணொளி மூலமாக நான் தெரியப்படுத்திக்கிறேன். கண்டிப்பாக இந்த காணொளி இதோடு வந்து நிற்காது. ஏன்னா பசி பட்டினி அப்படிங்கிற தீர வரைக்கும் என்னுடைய தரப்பில் அதுக்கான ஒரு தகவல்களை, ஒரு கருத்து கணிப்பை அல்லது அதனுடைய ஆய்வு முடிவுகள் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா பல நாடுகளில் பலவிதமாக பசி பட்டினிங்கிற இந்த நோய் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் உங்களுடைய கருத்துக்களையும் இங்கே இதில் பதிவிடுங்க. கண்டிப்பாக நம்ம நல்ல ஒரு மாற்றத்தை இந்த உலகத்தில் நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னு இந்த காணொளி மூலமாக.